வணக்கம். ரெண்டாயிரத்தி முப்பத்தி எட்டு இந்த மனித குலத்துக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஆபத்தா அமைய போகுது அப்படின்னு சொல்லிட்டு நாசா விஞ்ஞானிகள் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம நம்ம உலகத்துல ஏதாவது ஒரு முக்கியமான ஒரு பிரச்சனை நடக்க போகுது, அதாவது விண்வெளி சம்பந்தப்பட்ட ஏதாவது ஒரு பொருள் வந்து மோத போகுது, இல்ல விண்வெளியில ஒரு மாற்றங்கள் நிகழப்போகுது அப்படின்னா நாம வந்து நாசாவை தான் நம்பியிருப்போம். அவங்களதான் வந்து பாத்தீங்கன்னா இவங்க கரெக்டான ஒரு முடிவை சொல்லுவாங்க இந்த உலகத்துக்கு அப்படிங்கிற மாதிரி நம்ம நினைச்சுக்கிட்டு இருந்தா இவங்க என்ன சொல்றாங்க, ரெண்டாயிரத்தி முப்பத்தி எட்டுல ஒரு விண்கல் வந்து பூமியை மோதும், ஆனா அது மோதுறப்ப அதை தடுக்கக்கூடிய சக்தி நம்ம கிட்ட கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. என்னடா இது, உங்களே நாங்க நம்பிக்கிட்டு இருந்தா இப்படி நீங்களே கையை விரிச்சிட்டீங்களே அப்படிங்கிற மாதிரிதான் நமக்கு கேட்க தோணுது. ஆவுனா ஆராய்ச்சி ஆராய்ச்சி அப்படின்னு சொல்லிட்டு இந்த கோள் அங்க இருக்கு, இந்த விண்கல் வந்து அங்க இருக்கு, செவ்வாய் கிரகத்துல இப்படி இருக்கு, நிலாவில இப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விதமான ஆராய்ச்சிகள் தொடர்ந்து மேற்கொண்டுட்டு இருக்காங்க. ஆராய்ச்சிக்காகவே நிறைய செலவு பண்ணிட்டு இருக்காங்க அமெரிக்கா. இப்படி இருக்க சமயத்துல எதிர்காலத்துல பூமிக்கு ஏதாவது ஒரு அழிவு வந்துச்சுன்னா நம்ம டிக் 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 படம் வரும் பாத்தீங்களா, அந்த மாதிரி படத்துல வர்ற மாதிரி நேரா போய் அந்த விண்கல்லை அழிச்சு நம்ம பூமியை காப்பாத்திவாங்க அப்படின்னு நம்ம நம்பிக்கிட்டு இருந்தா எங்களுக்கு கையில எதுவுமே இல்லப்பா அப்படிங்கிற மாதிரி இவங்க கைவிரிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம நம்ம நிறைய ஹாலிவுட் படங்கள்லாம் பார்த்திருக்கோம். அந்த படங்கள் எல்லாமே இந்த மாதிரி கதைக்களங்கள்லாம் நிறைய வருது. ஒரு சிலர்லாம் பிளாக் ஹோலுக்கு அருகில் கூட போயிட்டு வர மாதிரிலாம் கதைகள் வருது. இதெல்லாத்தையும் பார்த்து பிரம்மாண்டமா இருக்கு, பயங்கரமா பண்றாங்க, கண்டிப்பா உண்மையிலேயே விண்கல்லாம் மோத வந்தா இவங்க அழிச்சிருவாங்களோ அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாரும் நம்பிக்கிட்டு இருந்தா கடைசியில எங்களால ஒண்ணுமே செய்ய முடியல அப்படிங்கிற மாதிரி இவங்களும் கையை விரிச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்ப அதுதான் நடந்துட்டு இருக்கு. அப்ப இவங்க எல்லாருமே சேர்ந்து கிட்டத்தட்ட ஒரு நூறு ஆராய்ச்சியாளர்களுக்கு மேல நூறு நாடுகள்ல இருக்கக்கூடிய விண்வெளி மையத்துல இருந்து கூப்பிட்டு வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா உட்கார வச்சு இந்த மாதிரி ஒரு சிறுகோள் பூமியை மோத போகுது ரெண்டாயிரத்தி முப்பத்தி எட்டுல, இதை தடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் என்ன, ஆராய்ச்சி என்ன அப்படின்னு சொல்லி எல்லார்ட்டையுமே கேட்டிருக்கிறாங்க. எல்லாருமே ஆளாளுக்கு ஒவ்வொரு பதில் சொல்லியிருக்காங்க. பட் நாசா என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போதைக்கு எதிர்காலத்துல அப்படி ஒரு கண்டுபிடிப்பு கண்டுபிடிக்கலாம், ஆனால் தற்போது அந்த குறுங்கோளை அழிக்கிறதுக்கான ஒரு கண்டுபிடிப்பு நம்ம கிட்ட இல்லை அப்படிங்கிறத வெளிப்படையா சொல்றாங்க. இந்த குறுங்கோள் பூமியின் மீது மோதுறதுக்கு எழுபத்தி ரெண்டு பர்சன்டேஜ் வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இதற்கு முன்னாடி டைனோசர் அழிஞ்சதற்கு காரணமே ஒரு குறுங்கோள் வந்து நம்ம பூமியின் மீது மோதுனதுனாலதான் அப்படிங்கிற மாதிரி நமக்கு தெளிவா தெரியும். அது பூமியின் மீது மோதுனதுனால என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, கிட்டத்தட்ட பல நூறு கிலோமீட்டருக்கு வந்து பாத்தீங்கன்னா நிறைய இடங்கள்ல வந்து சேதாரங்கள் ஏற்பட்டிருக்கு, பயங்கரமான ஆழமான பள்ளங்கள் ஏற்பட்டிருக்கு, நிறைய எரி எரிமலைகள் வெடிச்சு நிலநடுக்கங்களை வந்து சுனாமி வந்து இந்த மாதிரி பல்வேறு விதமான அழிவுகளை சந்திச்சிருக்கு. இது வந்து பூமியின் ஒரு பகுதியில மட்டும்தான் நடந்திருக்கு. ஆனா என்ன ஆயிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, எரிமலைகள் ஆங்காங்கே வெடிச்சு என்ன ஆகுது, அதோட தூசிகள் புகை மண்டலங்கள் என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம வளிமண்டலத்துல போய் கலந்து காற்றை சுத்தமா மாசுபடுத்திடுது. இப்படி மாசுபடுத்தின காத்துனால என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா உயிரினங்கள் வாழ முடியாத ஒரு சூழல் ஏற்படுது.
இது இப்படி இருக்க அந்த சூழ்நிலையில தான் இந்த டைனோசர் இனமே அழிஞ்சது அப்படின்னே சொல்லலாம். அதுல இருந்து தப்பித்து வந்த நிறைய உயிரினங்களோட தொடர்ச்சியா தான் மனித உயிரினம் இருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த மனித உயிரினம் வந்து பாத்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி நிறைய விதமான சிறு சிறு விண்கல் மோதல்களை பார்த்திருக்காங்க. ஆனா பெரிய விண்கல் மோதல் அப்படிங்கிறது நம்ம மனித இனம் இப்ப வாழ்ற இனம் பார்த்ததில்லை அப்படிங்கிறதா உண்மை. நிறைய விண்கல்கள் மோதின பள்ளத்தை கண்டுபிடிச்சிருக்காங்க. அது எல்லாமே எப்படி இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா பல ஆயிரக்கணக்கான பல அறுபதாயிரம் எழுபதாயிரம் வருடங்களுக்கு முன்னாடி அந்த இடத்துல விண்கல் மோதின மாதிரி விஞ்ஞானிகள்லாம் சொல்றாங்களே தவிர இப்ப ரீசெண்டா ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் வருஷத்துல பெரிய அளவுல விண்கல் வந்து மோதின மாதிரி எந்த ஒரு விதமும் இல்லை. அப்படி ஒரு மிகப்பெரிய ஒரு அழிவும் ஏற்படல. சிறு சிறு விண்கல்கள் ஆங்காங்கே மோதுறது வந்து வழக்கமாக தான் இருந்துகிட்டு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். அப்ப ஒட்டு மொத்தமா ரெண்டாயிரத்தி முப்பத்தி எட்டுல ஒரு மிகப்பெரிய ஒரு விண்கல் வந்து மோத போகுது அப்படின்னா அதற்கான ஆயத்த பணிகள் என்ன அப்படின்னு சொல்லி எல்லாருமே ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்காங்க. இப்ப அதற்கான கண்டுபிடிப்புகள் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு உலகத்தையவே பீதியடைய செஞ்சுட்டு இருக்குது நாசா அப்படின்னு தான் சொல்லணும். இதை பத்தின உங்க கருத்து என்ன? அதை கீழே கமெண்ட்ஸ்ல போஸ்ட் பண்ணிருங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. நன்றி.